ரூட்டு தான் கரெக்ட் ரூட்டு. ஆ
காற்று வருதான்.
என் வெயிட்டு தாங்க மாட்ட பயத்தில் ஏறுறது இல்லை.
நான் உட்காந்துருக்க சிந்திச்சுட்டு
நீ அது கரமல்லி அவர்
அது வேற.
அங்கே ஒன்று கொத்து
பழுக்க.
பிஞ்சு ஊரா உதிர்ந்து வச்சு. இது என்னமோ ஒரு காய் சொல்லுவாங்க, மேலே இருக்கு தெரியாது. தண்ணி ஆப்பிளுக்கான்னு சொல்லுவாங்க, அந்த மரம் தான் இது. பூரா பிஞ்சாக தான் இருக்குது, அது உதிர்ந்துச்சு முக்கால்வாசி. இது ஃபுல்லாக லவா பழம், ஹைதராபாத்துக்கு கொண்டு போப்பேன் பார்த்தீங்களா. அந்த மரம் வந்து ஆரஞ்சு பழம் மாதிரி உள்ளே இருக்கும் மாதிரி, ஆனால் பேர் இது இல்லை, அது பேர். இது சீத்தாப்பழம். இன்னும் நிறையா இருந்துச்சு, பூரா செத்து போச்சு. பூரா எங்கள் அப்பா வச்சது. இதே எங்கள் தோட்டம், நான் பிறந்து வளர்ந்த தோட்டம். ஒரே மங்கலாக இருக்குது, உள்ள தார் இருக்குது. ஒருத்து இந்த காய் பேர் தெரியாது, தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் உள்ள ஆரஞ்சு பழம் மாதிரியே இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும். இதுதான் கிராமத்து வாழ்க்கைன்றது.